அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஆடிப்பெருக்கு விசேஷமான நாள். அதாவது நீர் சம்பந்தமான விஷயத்துக்காக இன்ற நாள் வந்து கொண்டாடப்படுது. காவேரியில் முதல் முறையாக அதிக அளவில் தண்ணி சேரக்கூடிய நாளாக தான் இருக்கும். இதில் வந்து வீட்டில் உங்களோட அதாவது எந்த ஒரு நீரை வச்சும் பூஜை செய்கிறது, படையல் செய்கிறது, சாமி கும்பிடுறது நல்லதாக இருக்கும். புதிய காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி லைவ்க்கு வரலாம் அப்படின்னு தோணுதோ அவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கமெண்ட் வருதோ, குறைஞ்சது ஒரு 10-15 கமெண்ட் வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி லைவ் இருக்கும். இப்போது இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா 6 ராசிகள் ஒரு பதிவாகவும், இன்னொரு 6 ராசிகள் அடுத்த பதிவாகவும் தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. அதை கட் ஷார்ட் பண்ணி போட்டனால இது 2 வீடியோவாக வருது. இதை அந்த சேனலோட அந்த வீடியோவோட இமேஜு அதாவது லிங்க் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்குது. இப்போது இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா 3/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி இருக்குது காலையில் 9:40 வரைக்கும். அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது, நல்ல நேரமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 9:45 9 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:33ஓட விசாக நட்சத்திரம் முடிஞ்சு அனுஷ நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்றைக்கி காலையில் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்தயோகமாக இருக்குது. ஆடி 18 நல்ல ஒரு நீர்நிலைகளில் பூஜை செய்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:35க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:15 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இது வந்து பஞ்சாங்கம்படி காலையிலேயே நல்ல நேரம் இருக்குது, பகலும் நல்ல நேரமாக இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிலேருந்து 6:35 வரை, யமகண்டம் 12:15லேருந்து 1:50 வரை, குளிகை பார்த்தீங்கன்னா 3:25லேருந்து 5 மணி வரை. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம் 5லேருந்து 6:35க்குள்ள. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு விவேகம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு ஆக்கம், தனுசு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு நன்று, கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு மகிழ்ச்சி. இது எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரிய பிரச்சனைகள் இருக்காது.
கொஞ்சம் கேஷுவலாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு நாள் உங்களுக்கு குழப்பத்தோடயே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து ரொம்பவே பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. யார் கூடயும் பேசும்போது வார்த்தைகளில் கவனம், வாக்குவாதமோ விவாதமோ தவிர்த்துறது நல்லது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. சில நல்லதும் இருக்குது, சில கெடுதலும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால ஒரு சில ஆதரவு இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் நடந்துக்கிற விதம், அவங்க கூட அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அம்மாவோட ஆதரவும் இன்னைக்கு இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் சில பதட்டங்களும் குழப்பங்களும் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக நிதானமாக குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, சுபகாரிய முயற்சிகளில் அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்பவே நிதானமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்னன்றது டீட்டெயிலாக சொல்கிறேன். மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், பய உணர்வுகள், நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. பணம் வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வேலையிலையும் சரி, சின்ன சின்ன பதட்டங்கள் தொழிலில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது. எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணங்களையும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு அதிகமான கவலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டு நாளை கொண்டு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க, ஒருநிலைப்படுத்திக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி சாதகமாக இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பாதுகாப்பாக உங்களை நீங்களே உங்களோட வேலைகளை பத்திரமா செய்யுங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டாம். அது பிரச்சனைகளில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை ரொம்பவே கவனம். நீங்கள் இருக்கிற பதட்டமும் குழப்பமும் துணைக்கிட்ட வேறு விதமாக ரியாக்ட் ஆகுறீங்க. கோவப்படாதீங்க. எரிச்சல் அடையாமல் நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தனக்கிட்ட மனசு விட்டு சில விஷயங்களை எடுத்து சொல்கிறது, உங்களோட பிரச்சனைகளை சொல்கிறதும் உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அவங்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பசங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறனால செலவுகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கும். தேவையில்லாத செலவுகள்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. குடும்பத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் செய்கிற செலவுகளை பற்றி யோசிக்க வேண்டாம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கணும். அதே மாதிரி உங்ககிட்ட நிறைய பாசிட்டிவான எண்ணங்களை வேண்டும். செய்கிற செயல்கள் காரியங்களில் உறுதியும் நிதானமும் தேவை.
கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி. உங்களுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன்கள், திருப்தியான நாள். மனநிலை பார்த்தீங்கன்னா, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தாரோட நல்ல ஒரு போக்கு, நல்ல ஒரு பேச்சும் இருக்கும். எதிர்பாராத தனவரவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. காரியங்களில் எந்த ஒரு தடைகளும் தாமதமும் இல்லை. நல்ல ஒரு சுறுசுறுப்பும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகளோட நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கிறது. மனசுக்கு கொஞ்சம் நிறைவு தரும். அம்மா மூலியமா சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் தைரியமும் உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு சுறுசுறுப்பு, சந்தோஷம், மனநிறைவு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள், பலன் தரக்கூடிய ஒரு நாள். பெண் பார்க்கறது, பேசி நாளை முடிவு பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நல்ல வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. சம்பாத்தியமும் வரவும் எதிர்பாராத தனவரவு திக்கு முக்காட வைக்கிற மாதிரி தான் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இந்த நாளை நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சொல்லிக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே நல்லா பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியோட செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு நேர்மறையான அணுகுமுறையோட நீங்கள் உங்களோட வேலைகளை வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கும். அது மூலியமாகவும் தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்ட்னர்களோட சுமூகமான மனநிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உறவினர்கள் வருகை கூடுதல் சந்தோஷத்தை கொடுக்கும். சுபகாரிய செய்திகள், சுப செய்திகள் வீடு வந்து சேர்றனால கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் நல்ல ஒரு மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. இனிமையான தருணங்கள் இருக்குது. துணை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு விட்டு பேசவும் எதிர்கால திட்டங்களை முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்கணுன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து அதிக அளவில் உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. எதிர்பாராத வரவும் பார்த்திங்கன்னா அப்படியே சேமிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகமும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வைத்திருக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யோசிக்க வேண்டிய நாளே கிடையாது. நாள் உங்களுடையது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி. உங்களுக்கு என்னெல்லாம் சாதகமான விஷயங்கள், அதாவது சந்தோஷம், மகிழ்ச்சி, உறுதி, நம்பிக்கை, வெற்றி எல்லாமே உங்களுக்கு அடுக்கிக்கிட்டே போகிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு தெளிவும், மனசுக்குள்ள நிறைவும், சுறுசுறுப்பும் உங்ககிட்ட நிறைஞ்ச நாளாக இருக்குது. ராசியிலேயே சுக்கிரனும் குருவும் அள்ளி கொடுக்குற நாளாக தான் இருக்கும். உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு சில காரியங்களும் இருக்குது. சூரியனும் புதனும் 2ஆம் இடத்துல இருப்பாங்க. 3ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல செவ்வாய், சந்திரன், அந்த மாதிரி எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அம்மாவோட அதிகாரம், ஆதிக்கம் இன்னைக்கு நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் இன்னைக்கு உங்களையே திக்குமுக்காட வைக்கிற நாளாக தான் இருக்கும். வளர்ச்சிக்கு உண்டான ஏற்ற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு தடையும் இல்லை. வேலையில் லீவ் இருக்குது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகளும் இருக்காது. இருந்தாலும் உங்களோட வேலைகள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களில் எல்லாமே சுமூகமாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். முக்கிய நடவடிக்கைகள், அதாவது முக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கு, சுபகாரிய முயற்சிகள், அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு எந்த தொழில்லையும் சரி, வேலையிலையும் சரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட தரம் பாராட்டப்படுற மாதிரி இருக்கும். வளர்ச்சிக்கு உதவியான நாளாக இருக்குது. உங்களோட தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவை வச்சு தொழிலை வந்து இன்னமும் மேம்படுத்த இந்த நாளை உதவியாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. குடும்பத்தாரோட ஆதரவு தொழிலுக்கு நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை ஜாலியாக கேஷுவலாக தொணக்கூட சிரித்து பேசி நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உறவில் நல்ல புரிதல் இருக்கும், நல்லிணக்கம் இருக்கும். ரெண்டு பேரும் பரஸ்பர புரிதல் இருக்கிறதுனால சில மனசு விட்டு பேசக்கூடியதுக்கும், எதிர்காலத்துக்கு உண்டான பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான 2 வகையான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஜாலியாக சரியாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை முன்னேற்றமாக தான் இருக்கும். வரவு எதிர்பாராத வரவு இருக்கும். பழைய கடன் பாக்கிகள் வரா மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பலன் தர வகையில் முதலீடு செஞ்சு நாளை ஒரு சந்தோஷமாக கொண்டு போவீங்க. திருப்தியான நாளாக தான் பண விஷயத்தில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. நீங்கள் உங்களோட மனசில் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்கிறதுனால பாதிப்பே இல்லாத நாளாக தான் இருக்குது. கரெக்டாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனையும் சந்தோஷமான வளர்ச்சியும் தர முடியும். நன்றி. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியமும் உறுதியும் நல்லாவே தான் இருக்குது. இருந்தாலும் மனசை எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப அலட்டிக்காதீங்க, பதட்டப்படாதீங்க. கவனம் சிதறல் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. வீட்டுக்குள்ள பொறுப்புகள் காரணமாக குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத புகைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பண செலவுகள் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா தேவையில்லாத செலவுகள் பசங்களாலேயும் சரி பெற்றோராலேயும் சரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவுகளும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் கோபம், பதட்டம் இதுதான் இன்றைக்கி உங்களோட நெகட்டிவாக இருக்குது. உங்களை நீங்களே பொறுப்பாக வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு அமைதியான நேர்மையாக நிதானமாகவும் நடந்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட சிந்தனைகள், குழப்பங்கள் காரணமாக வீட்டுக்குள்ளே மனசுக்கு தெளிவில்லாத ஒரு சிந்தனையாக இருக்குது. தனியாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெளியில் தனிமையில் இனிமை காண்றதோ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ நல்லதாக இருக்கும். நாளில் வந்து பெருசாக சாதகமான பலனை எதிர்பார்க்காதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்டிக்காமல் இருந்தாலே போதும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொழிலில் தாமதங்கள், தடைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, நடக்கிறது ஒன்றா இருக்கும். எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வருமானமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் அது பதட்டம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சாலே போதும். உங்களோட செய்யக்கூடிய அன்றாட செயல்களையே பொறுமையாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் செஞ்சாலே நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. அதை தொணக்கூட்ட பேசி வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு கோபமாக இருக்கட்டும், எரிச்சலாக இருக்கட்டும், தொணக்கிட்ட காட்டாதீங்க. தொணக்கையை பொறுத்தளவுக்கு நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகிறது நல்லது. உங்களோட மன வருத்தங்களை தொணக்கிட்ட புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. கையில் இருக்கிறது கொஞ்சம் பணம். ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் தவிர்க்க முடியாத செலவுகளாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிங்க. கையில் இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கும் சரி, அப்பாவோட ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆரோக்கியத்துக்காகவும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசை அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை யோசித்து கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் மனசுக்குள்ள எதிர்மறை எண்ணங்கள் நிறையவே இருக்குது. எல்லாத்தையும் ஒதுக்கி வைங்க. நாளை வந்து உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயல்கள் காரியங்கள் செய்யறதா இருந்தாலும் அவசரப்படாதீங்க.
யோசிக்காம சில விஷயங்களை செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்படாமல் இருக்கிறது நல்லது. ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் இன்னைக்கு நிறையவே மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருக்கு, கவனம். அதே மாதிரி வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசளவில் குழப்பங்கள் இருக்கிறதுனால பண இழப்போ பண பிரச்சனையோ ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. ஏகப்பட்ட சொல்லக்கூடாத, அதாவது எதிர்பாராத விஷயங்கள்ல மன வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து கையாளுங்க. யார் கூடயும் வாக்குவாதமோ விவாதமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வருமானம் இருந்தாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை இல்லாத நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடையும் உறுதியோடையும் நாளை கொண்டு போங்க. ஒரே ஒரு விஷயந்தான், மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பலன் தர விதமாக சில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றங்கள் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் தொழிலையும் கொஞ்சம் வேலைகள் குறைஞ்சி லாபம் குறையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் ரொம்பவே கவனம். வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ரொம்பவே வருத்தப்பட்டு ஓரத்தில் உட்காந்திங்கன்னா வருமானம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இது அமைச்சு தரும். மற்றபடி அதிக அளவில் யோசிக்காமல் உங்களோட நாளை பொறுமையாக துணைக்கிட்ட வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. எதிர்பாராத பண விரயங்கள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல், பய உணர்வு காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு ஓய்வு எடுக்க வேண்டியதும் ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகம் அலட்டிக்காமல் இருந்தாலே நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கேஷுவலாக புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவே இல்லாத நாள். எதிர்பாராத நன்மைகள் நிறையவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத சில நண்பர்களையோ இல்லைன்னா பழைய நண்பர்களையோ உறவுகளையோ பார்க்க வாய்ப்பு இருக்குது. அது ரொம்பவே மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
உறவினர்கள் வருகை குடும்பத்துக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறைவாக இருக்கிறனால செய்கிற செயல்கள் காரியங்கள்ல எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆரோக்கியத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. தொணக்கூட இருந்த பிரச்சனைகள்லாம் மறையிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சில முக்கிய முடிவுகளை தொணக்கூட எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு வருமானமும் லாபமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவராக இன்றைக்கி தூங்குறதும் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. ஏற்றமிக்க நாளாக தான் கன்னிராசிக்கு இன்றைக்கி இருக்குது. நாளை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லாவே போகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் உற்சாகமும் நாளை வந்து சிறப்பாகவே வச்சுருக்கும். உங்களை நீங்களே புதுசாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் நல்ல ஒரு மனசுக்கு நிறைவாகவும் இன்னைக்கு நாள் அமையத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள், எதிர்பாராத லாபங்கள் நல்லாவே இருக்குது. அது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. நன்மைகளும் சில நலன்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே அதிகமான கஸ்டமர்களும் அதிகமான ஆர்டர்களும் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. இதுவும் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பம். அதனால் நல்ல ஒரு உற்சாகமாக உங்களோட தொழிலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக மகிழ்ச்சியாக வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அமைதியாகவும் நேர்மறையாகவும் மனசு விட்டும் பல விஷயங்களை பகிர்ற மாதிரி இருக்குது. நேரம் அதிக அளவில் தனக்கூட ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தாருடைய மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் மனப்பான்மை துணை வெளியில் போகிறதுக்கும் துணையோட இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சில முக்கியமான முடிவுகளை துணை கூட பேசி எடுக்கலாம். சாதகமான பலன்கள் உண்டு. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் நல்ல திட்டமிடலை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். வரவுகள் கொஞ்சம் எதிர்பாராத வரவுகளும் இருக்குது. அதிக அளவில் சேமிப்புக்கு முதலீடு செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு ஆற்றல் பண விஷயத்தில் நல்லாவே இருக்குது. வரவுகள் நல்லா இருக்குது. முக்கிய முடிவுகள் பணம் சம்பந்தமாகவும் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஆரோக்கியத்தை கவலை இல்லை பட தேவையில்லை. மகிழ்ச்சியாகவே உற்சாகமாக நாளை கொண்டு போகலாம். நாள் நிறைவாக இருக்கும். நாளை வந்து உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதோட அடுத்த பாதி, அதாவது அடுத்த 6 ராசிக்கான பலன்கள் கடைசியில் என் ஸ்க்ரீனில் போட்டிருக்கு. அதை பார்த்து பயனடைங்க. வெறும் உங்களோட ராசி இல்லாமல் இந்த சேனலை வந்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் போடுங்க. ஹைப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய வியூஸ் வர வர புதுசாக இப்போ வந்து ஆகஸ்ட் மாத பலனும் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது வார ராசி பலன் இருக்குது. பெருசாலாம் போட விரும்பலை. ஏன்னா என்ன தான் அது பெருசாக போட்டாலும் அது வந்து ஜஸ்ட்டு அதை வந்து மெமரியில் இருக்காது. தினசரி பலன் மாதிரி ஒரு டீட்டெயில்டாக இருக்காது. அது அதே மாதிரி ஞாபகத்துலேயும் ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கண்டினியூஸாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. இன்றைக்கி லைவில் வரணும்னு நினைக்கிறவங்க லைவுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 3 மணிக்கு மேலே லைவில் வர வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது.